கோவில் சொல்லக்கூடாது கோயில் கோன்னா அரசன் அரசன் இருக்கிற இடம் அது அரண்மனை இல்லை அதுவும் வீடு தான் ராஜா இருந்தாலும் வீடு தான் வசிப்பது வீடு ஆண்டவன் வசிப்பது ஆண்டவன் வசிக்கணும் வீட்டை மட்டும் கட்டிட்டு நம்ம வாட்டி என் பையன் அமெரிக்காவில் இருக்கான்னு ஆறு மாதம் பூட்டிகிட்டு போனால் அது வீடு வாழற வீடு இல்லை குட்டிச்சோறு வீட்டில் ஆள் இருந்தால் தான் அது பேர் இல்லைன்னு பேர் அது மாதிரி ஆண்டவன் எப்பவும் அந்த கோயில்லையே இருக்கிறான் அவன் கோயிலை விட்டு வெளியே போக மாட்டான் அவன் டூர் போக மாட்டான் சினிமா பார்க்க போக மாட்டான் சென்னை சில்க்ஸுக்கு போக மாட்டான் அவன் அங்கேயே தான் உட்காந்துருப்பான் கடைசி பக்தன் வர்ற வரைக்கும் எனக்கு சாதம் போட்டானா அபிஷேகம் பண்ணான் ஐயோ ஒரு பக்தன் கூட வள்ளியே ஒரு பக்தன் கூட வள்ளியே சாமி அதனால் அவனுக்கு என்ன லாபம் ஒரு லாபமும் இல்லை வீட்டில் நிறைய சமைச்சி வச்சுருக்கோம் ஐயோ இத்தனை பண்ணி வச்சுருக்கேன் இந்த பையனையும் காணும் இந்த புருஷனையும் காணும் பொண்ணையும் காணும் எல்லாம் வருவாங்கன்னு செஞ்சு வச்சேன் ஒத்திரையும் காணுமேனு ஒரு அம்மா எப்படி தவிப்பாளோ அவள் தான் சாப்பிடணும்னு நினைக்க மாட்டான் பிள்ளை வரலையே பருமகம் வரலையே வரேன்னு சொன்னானே ட்ரெயினுக்கு வரலையே வெளியே போனான் புருஷனையும் இன்னும் காணமேன் அவர் யாரோ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வர இத்தனை சமைச்சு வச்சிருக்கேனே ஒத்தனையும் காணமே அது மாதிரி ஆண்டவன் காத்திருப்பாள் அடே நான் இத்தனையும் கொடுக்க காத்துக்கொண்டு ரெண்டு கையிலடா நாலு கை எட்டு கை இத்தனையோடு நான் நிற்கிறேன் வரமாட்டேங்கிறீடா வரமாட்டேங்கிறீடா நமக்காக ஆண்டவன் ஏங்கி கொண்டிருக்கிற இடம் எதுவோ அதுதான் கோயில் ராஜாக்களெல்லாம் அழிஞ்சு போயிட்டான் எவ்வளவோ பெரிய அரசர்களெல்லாம் ஆண்டார்கள் இங்கே ஒத்தனை இல்லை அடுத்த நாட்டு மன்னன் படையெடுத்து வந்து இவனை அழித்தது உண்டு பாண்டியனை சோழன் அழித்தா சோழனை பல்லவன் அழித்தா பல்லவன விஜயநகரம் அழித்து எல்லாம் அழித்தது எல்லா ராஜாக்களுக்கும் நிரந்தரம் இல்லை ஆனால் ரெண்டு ராஜா மட்டும் பர்மனண்ட் ராஜா ஒருத்தர் நடராஜா இன்னும் ஒருத்தர் ரங்கராஜா ஒருத்தர் ஸ்ரீரங்கத்தில் ஒருத்தர் சிதம்பரத்தில் ரெண்டு காவிரி கரையில் தான் நான் எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது ஒரு பாட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது கம்பர் எழுதினது இரவு நண்பகல் ஆகிலன் பகல் இருளராவிராகிலன் இரவி எண்டிசை ஏகிலன் கடல் ஏழு வற்றிலன் போகிலன் மரபு தங்கிய முறைமை பேடிய மன்னர் போகிலன் ஆகிலன் வளமையின் ஒரு சோழ மண்டல வாழ்க்கை காரணமாகவே கருது செம்பனின் அம்பலத்திலே ஒரு கடவுள் நின்று நடிக்குமே காவிரி திரு நதியிலே ஒரு கடவுள் மாமையில் துகிலுமே தரு உயர்ந்திடு புதுவை எம்பதி தங்குமானிய சேகரன் சங்கரன் தரு சடையனன் ஒரு தருமதேவதை வாழவே அவரை ஆதரித்த வள்ளல் வாழ வேண்டும்னு ரெண்டு ராஜா பர்மனண்ட் ராஜா அவங்க கிட்ட அத்தனை ராஜ்யம் மொத்தம் நடராஜா சிதம்பரத்தில் இத்தர் ரங்கராஜா ஸ்ரீரங்கத்தில் ரெண்டு ராஜாவும் காத்திருக்கிறார்கள் அந்த ராஜ்யம் போகல அந்த ராஜாக்களுடைய பதவியை யாரும் பிடுங்கலை இன்னைக்கு நடராஜா நடராஜா தான் ரங்கராஜா ரங்கராஜா தான் அப்படிப்பட்ட அந்த இறைவன் பக்தர்களுக்காக நிரந்தரமாக காத்து கொண்டிருக்கிறான் இந்த கோவில்களை கட்டின அமைப்பு இருக்கிறதே அதுவே ஆண்டவனுக்காக அல்ல நமக்காக நம்ம உடம்பு கோவிலும் ஒன்னேதான் ரெண்டும் ஒன்னேதான் உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல் கள்ள புலனைந்தும் விளக்கு தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் இந்த உடம்பே ஆலயம்தான் இதுக்குள்ளே ஆண்டவன் தான் குடியிருக்கான் கோவிலுக்கு உடம்புக்கு வித்தியாசமே கிடையாது எப்படி உள்ளம் பெரும் கோவில் கர்ப்பகிரகம் கோவில் கோவில் இருக்கலாம் கோவிலுக்குள்ள சுவாமி இருக்கிற இடம் இருக்கே அதுதான் பெருங்கோவில் பிரகாரம் இல்லாமல் இருக்கலாம் தூண்கள் இல்லாமல் இருக்கலாம் கருவறை இல்லாத கோவிலே கிடையாது அந்த கருவறை எப்போதுமே இருந்து பார்த்தா நேரம் இருக்காது கொஞ்சம் இடப்பக்கம் தள்ளித்தான் இருக்கும் இடப்பக்கம் தள்ளித்தான் இருக்கும் அது மாதிரி நம்ம இதயமும் நேரம் இருக்காது இடப்பக்கம் தள்ளித்தான் இருக்கும் அந்த இதயம்தான் மிகப்பெரிய கர்ப்பகிரகம் கிரகம் அதுக்குள்ளே தான் அது எல்லா சுட்சுமே இருக்குது உள்ளம் பெரும் கோயில் இந்த ஊன் உடம்பு ஆலயம் இந்த உடம்பு தான் கோவில் இது கர்ப்பகிரகம் முதுகல இருக்கிற முதுகலும் இருக்கே அது தான் கொடிமரம் முப்பத்தி மூணு கணு இருக்கும் சின்ன குழந்தைக்கு அதே தான் பெரியவனுக்கு அதே தான் இங்கிலாந்து காரனுக்கு அதே தான் ஆப்பிரிக்கா காரனுக்காக முப்பத்தி மூணு கணு கோவில் கொடிமரத்துலேயும் முப்பத்தி மூணு கணும் இருக்கும் முப்பத்தி மூணு கணும் இருக்கும் அதில் சூட்ச்ம நாடி என்பது இங்கேருந்து கிளம்பி மேலே போகணும் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் அநாகதம் விசுத்தானோ ஆறு நில தாண்டி கொடியேற்ற போது கீழே இருந்து அந்த கொடி சுற்றி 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 மேலே போகும் நம்முடைய உடம்புலேருந்து அந்த நாடி வரும்போது குண்டலினி சக்தி இங்கே சுருண்டு கிடக்கும் பாம்புக்கு தான் அந்த சக்தி உண்டு மற்றதெல்லாம் நாய் நிற்கிற போது ஒரே தான் படுத்தாலும் ஒரே தான் பூனை படுத்தாலும் பாம்பு அப்படி இல்லை இவ்வளோ மேலும் இருக்கும் அது படுக்கிற போது பார்த்தா இது கிடக்கும் வட்டமாக சீட்டு விட்டு பாருங்கள் இது இதுவரைக்கும் வரும் அது மாதிரி இந்த குண்டலினி என்பது நம்ம அடி வயிற்றில் சுருண்டு கிடக்கு அதை முறைப்படி நம்ம செஞ்சோன்னா மூலாதாரம் சாதிஷ்டாதம் அநாகதம் விசக்தி ஆகிய அணிபுறம் மேலே போய் உச்சியில் போய் சகசிராகாரம் அங்கே படபிரிச்சு நிற்கும் அப்போ அதே மாதிரி கொடிமரத்தில் கொடி வளைஞ்சி வளைஞ்சு ஏறி மேலே போய் பட்டொளி வீசி பறக்கும் நம்ம முதுகெலும்பு தான் கொடிமரம் நம்ம உள்ளத்தில் அஞ்சு கோஷங்கள் அன்னமய கோஷம் பிராணமய கோஷம் மனோமய கோஷம் இது வந்து அஞ்சு கோஷங்கள் அந்த அஞ்சு கோஷங்கள் தான் அஞ்சு பிரகாரம் கோவிலில் இருக்கிற அஞ்சு பிரகாரங்கள் ஐ புலன்கள் இந்த ஐந்து புலன்கள் ஐந்து மண்டபங்கள் கருவறை அர்த்த மண்டபம் சபா மண்டபம் அபிஷேக மண்டபம் அலங்கார மண்டபம்னு மண்டபங்கள் இந்த ஐந்து புலங்களும் கால்கள் ரெண்டும்தான் கோபுர வாசல் வாய் வாசல் கால் தான் தூங்கிறது தான் ராஜகோபுரம் உள்ளம் பெரும் கோயில் ஊருடம்பு ஆலயம் வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல் தெள்ள தெளிந்தாக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனெந்தும் காளா மணிவிளக்கு அவ்வளோ ஏமாத்திரம் இந்த அஞ்சு புலன்கள் இருக்கே கண்ணு காது மூக்கு இதுதான் அங்கே விளக்கு அஞ்சு தீபம் போடும்பான் இப்போ குத்து விளக்கில் பார்த்திங்கன்னா அஞ்சு முகம் இருக்கும் ஆறு முகம்லாம் கிடையாது முருகன் கோயிலாக இருந்தாலும் அஞ்சு முகம் தான் யாராக இருந்தாலும் ஐந்து திரி போட்டு தான் ஏற்றுவோம் அஞ்சு முகம் இந்த மணி விளக்கு அதனால தான் ஐந்து புலன்களும் மணி விளக்கு ஐந்து தீபம் அப்படிப்பட்ட அந்த ஆண்டவனுடைய ஆலையை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கர்ப்ப கிரகம் சின்னதாக தான் இருக்கும் ஜன்னரலாக இருக்காது அது அண்ணாமலையார் கோயிலானாலும் சரி ராஜராஜேஸ்வரர் கோயில் ராஜராஜ சோழங்கட்டியில் தஞ்சை பெருவுடையார் கோயிலானாலும் கங்கை குண்ட சோழபுரம் ஆனாலும் அது காசி விஸ்வநாதர் எதுவாக இருந்தாலும் கர்ப்ப கிரகம் சின்னது இதுக்கு அளவு யார் கொடுத்தா இவ்வளவுதான் கட்டணும் கர்ப்ப கோயில் பெருசாக இருக்கலாம் ஏழு பிரகாரம் இருக்கலாம் அஞ்சு பிரகாரம் இருக்கலாம் நாலு பிரகாரம் இத்தனையும் இருக்கலாம் ஆனால் கர்ப்பகிரகத்தோட அளவு யார் கொடுத்தா இமயமலை நம்ம கை இமயமலையவே சிவலிங்கம் மாத்தா நினைக்கிறோம் கைலாசம் தான் சொல்கிறோம் அதுவே பெரிய சிவலிங்கம் கைலாசநாதன் தான் சொல்கிறோம் அங்கே போனவங்களுக்கு தெரியும் அங்கே போய் பார்த்தா சுத்துப்பட்ட கோயில் மாதிரி கர்ப்பகிரகம் மாதிரி கொடிமரம் மாதிரி எல்லா இயற்கையிலேயே அமைந்திருக்கும் அதுதான் அளவு அங்கே எப்படி இருக்கோ அதை வைத்துத்தான் எல்லா கோயிலையும் கர்ப்பகிரகம் ஒரே அளவாகத்தான் இருக்கும் கோவில் பெருசு சின்னதாக இருக்கலாம் கர்ப்ப ஒரே அளவாக தான் இருக்கணும் இருக்கும் மாற்றி கட்டாத கோவில் இல்லை தப்பு அப்போ கருவறை சின்னது அதுக்கு அடுத்தது அர்த்த மண்டபம் பக்தர்கள் நிற்கிற மண்டம் மண்டபம் அதுக்கப்புறம் சுவாமியை அலங்காரம் பண்ணி உட்கார வைக்கிறது அலங்கார மண்டபம் அபிஷேகம் மண்டத்துக்கு ஒரு மண்டபம் ஊஞ்சலில் உட்கார்ற சபா மண்டபம் இது எல்லா கோயிலையும் இத்தனை மண்டபமும் இருக்காது கர்ப்பகிரகமும் அர்த்த மண்டபமும் நிச்சயமாக இருக்கும் ஜனங்கள் இருக்கிறதுக்காக சுத்தி பிரகாரம் சுத்தி பிரகாரம் அந்த பிரகாரம் அஞ்சு இருக்கலாம் ஏழு இருக்கலாம் திருவண்ணாமலையில் ஏழு பிரகாரம் முரு முழுமையான கோவில்னா அது திருவண்ணாமலை தான் ஏன்னா அங்கே ஏழு பிரகாரம் ஒம்பது கோபுரம் அங்கே அஞ்சு சுவாமிக்கும் நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு அஞ்சும் பஞ்சலிங்கம் பார்த்தா நம்ம சி திருவானக்காவல் அப்புலிங்கம் அங்கே கர்ப்பகிரகத்தை தண்ணி நின்றுட்டே இருக்கும் சுவாமி சன்னிதியில் தண்ணி ஊறிக்கொண்டே இருக்கும் அது அதிகமாகவும் ஆகாது குறைவாகவும் ஆகாது காவேரியில் வெள்ளம் வந்தாலும் போகாது எவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காம பாருங்க காவேரிக்கு நடுவில் சீரங்கம் தண்ணி உள்ளே வராது இதுவரைக்கும் வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போச்சு எந்த கோயிலையும் அடிச்சுட்டு போனதா இல்லை அவ்வளோ பெரிய சுனாமி வந்தபோது கூட பத்ரிநாத் கேதார்நாத்துக்கு எந்தவித சேதமும் இல்லை அப்படியே இருந்தது பக்கத்தில் இருந்ததெல்லாம் அழிஞ்சு போச்சு நான் அந்த பெரிய சுனாமி வந்த உடனே இலங்கைக்கு போனேன் அப்போ போனபோது மட்டக்களப்பில் எல்லாம் எல்லாம் அழிவு நடுவூர் பிள்ளையார் கோயில் இந்த பக்கம் வீடும் போச்சு இந்த பக்கம் வீடும் போச்சு அந்த பிள்ளையார் கோயில் மட்டும் அப்படியே இருக்கு அதுதான் அற்புதம் வேடிக்கை சமையல் அறையில் மனைவி இருப்பா இவர் ஹாலில் இருப்பார் பொன்னாடி கூப்பிட மாட்டார் ஃபோனில் கூப்பிடுவார் ஒரு குரல் வரும் அவர் இப்பொழுது வேறொருவரோட தொடர்பிலே இருக்கிறார் வெக்கங்கிட்ட புருஷாவளை கேட்பான் நீ தொடர்பில் இருக்காலும் யாரோட தொடர்பில் இருந்தேன் இதை விட கேவலம் ஏதாவது உண்டா கேட்குறீங்களே அதையும் கேட்குறீங்களே தப்பு அதனால் இங்கேயும் அந்த ஐந்து பிரகாரங்கள் இருக்கிறது திருவண்ணாமலை பார்த்தா ஒன்பது கோபுரம் மரத்து அடியில் நின்று பார்த்தீங்கன்னா ஒன்பது கோபுரம் தெரியும் அங்கே நீருக்காக இருக்கிற திருவானைக்காவல் ஜலகண்டேஸ்வரர் கோயில் அங்கே இருக்கு உள்ள அடுத்தது நெருப்புக்காக இருக்கிறது அண்ணாமலையார் அவர் அங்கேயே இருக்கார் மண்ணுக்காக இருக்கிற கோவில் பிரித்திவிலிங்கம் திருவாரூர் அங்கேயும் இருக்கு அதே மாதிரி சிதம்பரேஸ்வரர் நடராஜர் கோவில் ஆகாயம் அதுவும் அங்கே இருக்கு நிலம் நீர் நெருப்பு காற்று காலத்தை காலத்திநாதர் கோயிலும் இருக்குது பஞ்சலிங்கத்துக்கும் திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளேயே தனித்தனி கோவில்கள் இருக்குது அதனால் அங்கே அஞ்சு கோவிலும் இருக்குது ஒம்பது கோபுரம் இருக்குது பிரகாரம் ஏழு பிரகாரம் இத்தனை அஞ்சு லி நந்தி சாதாரணமாக சிவன் கோயிலில் அஞ்சு நந்தி இருந்தால் தான் அது பூர்ணமானதுன்னு அர்த்தம் திருவண்ணாமலையில் மட்டும்தான் அஞ்சு நந்தி வெளியில் இருக்கிறது நந்தி பெரிய நந்தி தர்மநந்தி கொடிமரத்துக்கிட்ட இருக்கிறது பிரம்மா நந்தி அதுக்கு அடுத்தது அந்த நிக்கு நிற்ப அந்த இடத்துல நிற்கிற இடத்துல மால்விடை நந்தி பெரும் அண்ணாமலையாருக்கு முன்னால் நிற்கிறது ஆத்மா நந்தி அஞ்சு நந்தி ஒன்பது கோபுரம் அஞ்சு கோயில் ஏழு பிரகாரம் இத்தனையும் இருக்குது மலையே கோவில் மலையே கோவில் அண்ணாமலையார்னு மலையை பார்த்தாலே போகிறோம் அவரே கோவில் அவரை அவரே சுற்றுறது அங்கே மட்டும்தான் திருவண்ணாமலையில் வருஷப்பிறப்பு அன்னிக்கு தீபத்தன்னைக்கு மூணு தடவை தீபத்தன்னைக்கு வருஷப்பிறப்பு அன்னைக்கு அவர் மலையை சுற்றுவார் திருவோடல் அன்னைக்கு மாட்டுப்பகல் அன்னைக்கு அண்ணாமலையாரே அண்ணாமலையை சுற்றி வருவார் தன்னை தானே சுற்றுவது முதல்ல தன்னை தன்னையாரின் தின்புறவே வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்னார் முதல்ல நம்மளை முதல்ல புரிஞ்சுக்கணும் நாம யார் நமக்கு எங்கே மச்சம் இருக்குது எங்கே காயம் இருக்குது தெரியாது ஓ உடம்புல எங்கே மச்சம் இருக்குன்னு கிடைக்க நமக்கே தெரியாது அதெல்லாம் எவட்டா பார்த்துட்டு இருக்காமோ நம்ம முதல்ல நான் மாறி நமக்கு எது விருப்பு எது வெறுப்பு நம்மக்கிட்ட இருக்கிற குறை என்ன நிறை என்ன தன்னை அறிந்து இன்புறவே வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவேன்னு ரொம்ப கஷ்டம் நம்ம அடுத்தவனை பற்றி அக்கறை இருக்கோம் அப்படியே அந்த குழந்தைக்கு பாரு முதுகில் காசு அளவு மச்சம் அவள் புருஷன் பாரு காசியில் இருக்காம அவள் எங்கே இருக்கா இதெல்லாம் பேசுவோம் நம்ம பற்றி நமக்கு தெரியாது நம்மை அறிந்து முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும் அதனால் தன்னையே அறிந்து கொள்வது போல ஆண்டவன் ஆண்டவனே சுற்றுவான் மலையையே மலை சுற்றுக்கிறது அப்போ அப்படிப்பட்ட அந்த கோவிலில் தரை தளம் கல் பிரகாரம் அத்தனை பிரகாரம் அத்தனை பிரகாரத்தை சுற்றி வந்தால் போகிறோம் அந்த நாலு மாட வீதியம் அதுக்கு பேர் ஆலயம்னு பேர் ஆலயம் சுத்திரம்பாங்க தெரு சுத்திரன்னு சொல்லுவோம் நாமெல்லாம் தெரு சுத்திரம்போம் அவன் ஆலயம் தான் அதுக்கு பேரும் அதே மாதிரி அற்புதம் என்னன்னா அந்த கோவிலில் போகிற பொழுது அந்த சத்தத்தை கேட்கிற போது மனசில் ஒரு நிறைவு கடவுள் காப்பாற்றுவாங்கிற ஒரு ஏக்கம் மனப்பூர்வமான ஈடுபாடு இது அவ்வளவும் கோவில்களில் கிடைக்கிறது அந்த கோவில்களுடைய அற்புதங்கள் கட்டினது வந்து சிலது தெய்வங்களாலேயே பிரதிஷ்ட பண்ணினது சிலது முனிவர்களாலே கட்டப்பட்டது சிலது மனிதர்களாலே சிலது விலங்குகளாலே கட்டப்பட்டது இப்படி கோயில்கள் உண்டு இந்திரனால் கட்டப்பட்ட கோவில் குபேரனால் கட்டப்பட்ட கோவில் பிரம்மா பூஜித்த கோவில் இப்படி உண்டு தீர்காழிக்கு போனால் பிரம்மா பூஜித்த கோவில் அப்படி பல இடங்களில் உண்டு இந்திரனால் கட்டப்பட்டது இறைவனால் கட்டப்பட்டது இத்தனையும் அதே மாதிரி திருவேழி மிளலேன்னு ஒரு இடம் இருக்குது அங்கே திருமால் சிவனை பூஜித்த இடம் அர்ச்சனை பண்ணுறாரு ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லை ஒன்று தேவைன்னா தேவை தான் ரெண்டு பையன் ஒருத்த என்ஜினியர் ஒருத்த டாக்டர் இன்ஜினியர் உடம்புக்கு வந்தால் டாக்டர் கிட்ட தான் போடும் டாக்டருக்கு கட்டணம் கட்டோம்னா என்ஜினியர்கிட்ட தான் இவன் வசத்தியும் அவன் வசதியும் இல்லை தொழில் தான் எந்த தொழில் செய்ய ஒரு பேங்க்லேயே ஒருத்தர் இருக்கார் அவர் அக்கவுண்ட் செக்ஷன் பார்த்தா அவர் பேர் அக்கௌண்ட் கேஷ் பார்த்தா கேஷியர் ரூமில் உட்காந்துருந்தா மேனேஜர் மாறி வரலாம் அதே மாதிரி படைக்கிறதா இருந்தால் அந்த வேலையை செய்கிற அக்கௌண்டன்ட் பிரம்மா அதே கடவுள் காப்பாற்றுகிற போது திருமால் தீமைகளை அழித்து சம்ஹாரம் பண்ணுகிற போது சிவன் மூணு ஒத்துரை தான் ஆனால் செய்கிற போது வெவ்வேறு வேலை ஒரு பெண்ணு அப்பாவுக்கு குழந்தையாக இருக்கிற போது மகள் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போனபோது மனைவி ஒரு குழந்த பிறந்துட்டா அம்மா பேட்டி பிறந்துட்டா பாட்டி பக்கத்து வீட்டுக்காரி வம்புக்காரி ஒரே ஆள் தான் ஆனால் பேர் எத்தனை வீட்டில் ஒரு குழந்த பிறக்குது அம்மாவுக்கு ஆசை ஆசையாக அந்த குழந்தைய தங்கம் கூப்பிடுறா அப்பா பட்டுன்னு கூப்பிட்றாரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறா வாத்தியார் மண்டுங்கிறாரு பக்கத்து வீட்டு பையன் குண்டுங்கிறான் அப்போ எல்லாம் ஒத்துறது தானே குண்டு ஒன்று தான் மண்டு ஒன்று தான் தங்கமும் ஒன்று தான் ராசாவும் ஒன்று தான் எல்லாம் ஒன்று அவரவர் அவரை ஒரு பார்வைக்கு எப்படி அதே மாதிரி தெய்வம் ஒன்று தான் ஆனால் அது செய்கிற வேலையை பொறுத்த வரையிலே அது அதற்கு இப்போ மிஷின் சுவிட்ச் இருக்குது கரண்ட்டு தான் கரண்ட் ஒன்று தான் ஆனால் இந்த சுவிட்சை போட்டால் விளக்கறியுது இன்னொரு சுவிட்சை போட்டால் ஃபேன் சுற்றுது இன்னொரு சுவிட்சை போட்டால் சுவிட்ச் ஒன்று தான் சுவிட்சை மாற்றி மாற்றி தான் போடுறீங்க நீங்கள் ஆனால் மின்சாரம் ஒன்று தான் அதே மாதிரி கடவுள் இறைவன் என்பது ஒன்று ஒன்றென்று ஆனால் அவர் சுவிட்சை போல காற்றை கொடுக்குற போது காற்றாடி அவர் வெளிச்சத்தை கொடுக்குற போது விளக்குங்கிற மாதிரி போது அவர் திருமால் நமக்கு கடைசி காலத்தில் மோட்சத்தை கொடுக்குற போது சிவன் நம்ம பிறக்க வைக்கிற போது பிரம்மா அதுதான் இதெல்லாம் ஒன்று தான் இப்போ தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் எதுக்கு அவர்கள் ஒரே ஆண் பெண்ணாகவும் இருக்கலாம் ஆணாவும் இருக்கலாம் ஒரு பெண்ணுக்கு வேலைக்கு போகிற போது அவர் ஆம்பளை விமானம் ஓட்டுறா லாரி ஓட்டுறா லாரியை தூக்கி வச்சு டயர் மாத்திரா அதெல்லாம் ஒரு ஆண் செய்கிற வேலை அப்போ ஆம்பளை மாதிரி வேலை செய்கிறாங்கிறோம் வீட்டில் ஒருத்தர் சமையல் கட்ட உட்கா சமை அவன் மாதிரி பொம்பளை மாதிரி சமைச்சுக்கிட்டுருக்கான் அவன் சமைக்கிற போது பெண்ணு அந்த பெண்ணு வேலை செய்கிற போது ஆண் ஒரு பெண்ணே ஆணாகலாம் ஆணே பெண்ணாகலாம் அதே மாதிரி சக்திகளும் அதே மாதிரி தான் வெளிப்படுவது ஒரு சக்தி அடங்கி கிடப்பது ஒரு சக்தி நெருப்பு குச்சிக்கு நெருப்பு இருக்குது நீ எங்கேருந்து கொண்டு வரல நெருப்பு குச்சியிலேயே நெருப்பு இருக்கு அது ஒரசன உடனே நெருப்பு வருது அதே மாதிரி நம்ம குள்ளுக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்குது அது அடங்கின சக்தி நம்ம கையை காலை நீட்டும் போது அது வெளிப்படுகிற சக்தி இறைவன் என்பது அடங்கின சக்தி சிவம் என்பது அடங்கின சக்தி சக்தி என்பவள் செயலாற்றுகிறாள் அழிக்கிறதோ ஆத்தரோ எல்லாம் அப்போ அவள் வெளிப்படுகிற சக்தி அப்போ அப்பேற்பட்ட அந்த எல்லா தெய்வங்களும் ஒன்றாக இருந்தாலும் நமக்கு எப்படி அம்மா ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி அவங்கவுங்களுக்கு வேண்டிய மாதிரி வைத்தார்கள் இதில் கோவில் இல்லாத ஊரே கிடையாது ஒரு மாரியம்மன் கோயிலாக கண்டிப்பாக இருக்கும் எவ்வளோ சின்ன கிராமமாக இருந்தாலும் அங்கே ஒரு கூத்து கீத்து கொட்டாய் போட்டு ஒரு தினக்கட்டி வச்சுருப்பான் உள்ளுக்குள்ளே விக்ரகமெல்லாம் இருக்காது ஒரு கல்லுத பக்தி நான் சொல்லுவேன் அத்திவர்தனுக்கு அலங்காரம் பண்ணி நிக்க வச்சு கேள் நின்று பாருங்கன்னா கன்னத்துல போட்டுக்கிற பக்தியை விட உருவமே இல்லாத ஒரு இடத்துல நின்று கடவுளாக நினச்சி கும்பிடுறானே அவன் தான் உண்மையான பக்தன் அவன் தான் உண்மையான பக்தன் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமனிடம் இருந்த பரிபூர்ண ஆனந்தமே தாய்மான் ஒரு சொன்னார் அப்பா பண்ணேன் உனக்கான பூசை உனக்கு நான் பூஜை பண்ண மாட்டேன் ஏன் தெரியுமா பாவித்து இறைஞ்ச சரி உனக்கு பூஜை பண்ணோன்னு நினச்சேன் பூப்பறிக்க போனேன் பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அந்த பூவுக்குள்ளே நீ தான் இருக்க அப்போ ஒன்றையே பறித்து உனக்கே போடுவாங்களா வெள்ளத்துல பிள்ளையார் பண்ணி அதுலேயே கொஞ்சம் கிள்ளி அந்த பிள்ளையார்க்கே இருக்கேன் பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி சரி கைதான் குவிக்கலாம் சரி உடனே பறிக்க வேண்டாம்ப்பா கும்பிடு போடுவோம் நினச்சா எனக்குள்ளே நீ இருத்தி அப்போ நான் போடுற கும்பிடு வெளியே இருக்கிற உனக்கு பாதி உள்ளே இருக்கிற எனக்கு பாதி அது அரை கும்பிடு இல்லையா நான் எப்படிப்பா பூஜை பண்ணுவேன் இல்லாத இடம் எங்கே அதுதான் முக்கியம் எல்லா இடத்துலையும் அண்ணவன் இருக்கிறான் நம்பணும் ராமகிருஷ்ண பரமாவன் சொல்லிட்டு ஒரு மாணவன் வந்தான் அவர் ஒரு மாம்பழத்தை கொடுத்தார் ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு பழத்தை யாருமே இல்லாத இடத்துல போய் சாப்பிட்டு வாடான் ஒருத்தம் போனான் சுற்றி புற்றி பார்த்தா ஒரு குட்டிச்சோர் இருந்தது அங்கே யாருமே இல்லை கழுத கூட இல்லை அவன் பழத்தை தின்னுட்டு டிராயரில் கை துடைச்சிட்டு வந்துட்டான் இன்னொரு பையன் பழத்தை அப்படியே கொண்டு வந்து வச்சான் ராமகிருஷ்ணர் கேட்டார் ராமான் என் அங்கே ஒரு குட்டிச்சோர் இருந்து அங்கே சாப்பிட்டுட்டேன் கிருஷ்ணா நீ ஏன் கொண்டு வந்துட்ட சுவாமி ஒத்துருமே இல்லாத இடத்துக்கு இந்த பழத்தை எடுத்துகிட்டு போனேன் அப்போ நான் போனோன்னு நான் ஒருத்தன் அங்கே இருக்கேன் இல்லையா அது மட்டும் இல்லை அதுக்கு மேலே கடவுள்னு ஒருத்தர் இல்லாத இடமே இல்லை அப்போ ரெண்டு பேர் ஆச்சு நீங்கள் ஒத்துரும் இல்லாத இடத்துக்கு நீங்க ரெண்டு பேர் இருக்கமே அதான் கொண்டு வந்துட்டேன் அதான் பக்தி உனக்கு தாண்டா ஞானம் வரும் நீ போடா வீட்டுக்கு நான் அனுப்பிட்டார் பழத்தை தின்னவன ஏன்னா எல்லா இடத்துலையும் கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கா முன்னெல்லாம் அதை சொல்லிக் கொடுத்து வளர்த்தாங்க சாமி கண்டை குத்துண்டா வெச்ச பண்ணாதே சாமி பார்த்துட்டே இருக்கார் எங்களெல்லாம் அப்படி தான் வளர்த்தாங்க சாமி பார்த்துக்கிட்டே இருக்காரு திருடாத அதை படம் பயம் இருந்தது எங்கே செஞ்சாலும் சாமி பார்ப்பார் இப்பெல்லாம் கிடையாது கோயில் க எட்டு மணிக்கே பூட்டியாச்சு என்ன சாமி வந்து பார்க்குறாருங்கிறோம் இப்போ சாமி இவன் பார்க்குற மாதிரி இருந்தால் அது மாதிரி கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார் பார்க்காத இடமே இல்லை இந்த இடத்துலயும் இருக்கார் உட்காந்து எங்கேயாவது உட்காந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பார் அவரும் சொல்றியா உனக்கு நாக்கு கொடுத்தது பிரயோஜனமாக உனக்கு காது கொடுத்தது பிரயோஜனமா கடவுள் இல்லாத இடமே இல்லை அப்போது அந்த கடவுளுக்கு வடிவத்தை கொடுத்தது நம்முடைய ஆசை பார்க்கறத வச்சு தானே சொல்ல முடியும் ஒரு குழந்தைய அப்பா படம் போடுன்னா அது ரெண்டு முட்டையை போட்டு ரெண்டு குச்சியை போட்டு இதான் எங்கள் அப்பாங்க அதான் அவன் அப்பாவா அதுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அதே மாதிரி ஒரு கல்லை வச்சு இதுதான் ஆண்டவர்னா அவனுக்கு தெரிஞ்சது அதே தான் நல்லா தெரிஞ்ச சிற்பி அழகாக அம்பாளை வடித்தான் அழகாக நடராஜர் விக்கிரகத்தை பண்ணினான் அதுவும் கடவுள் தான் இது இல்லைன்னு ஆகிட முடியுமா பிடிச்சி வச்சாலும் குழக்கட்ட தான் தட்டி வச்சாலும் குழக்கட்ட தான் உருட்டி வச்சாலும் குழக்கட்ட தான் சுவைதான் வேணும் அப்போ எல்லாத்திலையும் ஆண்டவர் இருக்கிறான் தெரிந்து கொள்ளணும் அப்போ அந்த கருவறை என்பது சிறுகதாக இருக்கணும் ஏன்னா கர்ப்ப கரு கர்ப்பப்பை மாதிரி தான் இருக்கணும் சின்னதாக தான் இருக்கணும் வேன்னு கட்ட முடியாது எனக்கு தான் வசதி இருக்குது பணம் இருக்குதுன்னு அத்தனா பெரிய கோயில் கட்டினான் அவ்வளோ பெரிய லிங்கம் வச்சான் ஆனால் கருவறையை பெருசாக வைக்க தெரியலையே வைக்கக்கூடாதே கங்கை கொண்ட சோழபுரம் அதை விட பெருசாக வைச்சா சிற்பசாஸ்திரப்படி தப்பது பூஜையே இல்லை நீங்கள்லாம் வாழ்நாளில் ஒரு நாள் போயிட்டு வரணும் நான் சிம்லாவுக்கு போனேன் டார்ஜிலிங் போனேன் காஷ்மீர் போனேன் தாய்லாந்து போகிறேன் இந்தியாவில் பாருங்கள் வேறு எங்கேயும் இல்லை நம்ம தஞ்சாவூர்லேருந்து போகிற வழிதான் கங்கை கொண்ட சோழபுரம் ரோடு மேலே தெரியும் தஞ்சாவூர் கோயிலை விட பெருசு சிற்பங்கள் அவ்வளோ அற்புதம் அந்த வெளிப்பிரகாரத்தில் பார்த்தா அந்த சரஸ்வதி அந்த அர்த்தநாரீஸ்வரர் அந்த சண்டீசர் நல்ல ஆள் உயரம் அவ்வளோ அற்புதம் உள்ள லிங்கமும் த தஞ்சை பெருவுடையார் விட பெரிய லிங்கம் பூஜையே இல்லை எந்த அளவுக்கு செய்யணுமா அந்த அளவுக்கு தான் செய்யணும் எங்கள் தான் சக்கரை ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு நீ பாயசத்தில் கொண்டு போய் பத்து டம்பு சக்கரையும் போட்டால் எவந்தியும்மா எங்கள் வீட்டுக்கார் சக்கரை ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு நான் போடுறேன் போடு போய் குப்பையில் போடு வயிற்றுக்குள்ளே போட முடியாதே அது மாதிரி எனக்கு தான் முடியும்னு அவன் கட்டினான் இல்லையே இந்த மதிர் சிவகா இடித்து கொண்டு போய் எல்லாம் வீடு கட்டிக்கிட்டான் கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரி ஒரு கோவில் கனவுல கூட எவனாலே கட்ட முடியாது ஆனால் அங்கே பூஜை இல்லை காரணம் என்ன சில ஊரில் பார்த்தீங்கன்னா லிங்க இத்தணும்னு இருக்கும் சில ஊரில் இவ்வளோ பெருசு இருக்கும் சில ஊரில் அம்பாளி இவ்வளோன்னு இருப்பாள் கும்பகோணம் போகிறீங்கன்னா என் உயரம் இருப்பாள் மங்களாம்பிகை ஏன் அங்கே அவ்வளோ உயரம் வைச்சவன் இங்கேயே இத்தணுண்டு உண்ணாமலையை பார்த்தா இத்தனை தான் இருப்பா திருவண்ணாமலையில் இவ்வளவுண்டு தான் இருப்பா அதே கும்பகோணம் போனீங்கன்னா இவ்வளோ வர இருப்பா பட்டீஸ்வரர் துர்க்கையை பார்த்தா என் யாரும் இருப்பாள் அப்போ ஏன் அங்கே அவ்வளோ பெருசாக செஞ்சவன் இங்கே திருநூறு செஞ்சுருக்காங்க எந்த ஊருக்கு எந்த அளவு செய்யணும்னு சாஸ்திரம் இருக்குது சாஸ்திரம் இருக்குது வீடு கட்டும்போது நம்ம பார்க்குறோம் வாஸ்து சாஸ்திரோட கோயிலுக்கும் உண்டு அதனால் அதை மாற்றி கட்ட முடியாது அதனால்தான் செய்ய முடிந்தாலும் கூட பிரகாரத்தை நீ பெருசாக கட்டலாம் தூணை பெருசாக கட்டலாம் கோபுரத்தை பெருசாக கட்டலாம் ஆனால் கடவுள் சிலைகள் அந்த கூர் கோயிலுக்கு எப்படியோ அப்படித்தான் அதில் அற்புதத்தில் தேவர்களால் படைத்தது மட்டும் இல்லை மனிதர்கள் கட்டினது தான் இந்த கோவிலெல்லாம் மிருகங்கள் கட்டின கோயிலும் இருக்கு குரங்காடுதுறை கபிஸ்தலம் இவர் நம்ம யார் ஒரு மூப்பனாரோட ஊர் கபிஸ்தலம் அது கபின்னா குரங்கு குரங்கால் வழிபடப்பட்டது கரிகளம் வந்த நல்லூர் யானையால் வழிபடப்பட்டது சிலந்தி காலத்தில் காலம் அத்தி அத்தின்னா யானை காலம்னா சிலந்தி சிலந்தியும் அத்தியும் பூஜை பண்ணது திரு ஆனைக்காவல் ஆனைக்காவலில் சிலந்தியும் உண்டு யானும் உண்டு சிலந்தி வந்து ஐயோ சா வெட்ட வழியில் இருந்தது அப்போ இந்த மாதிரி பிரகாரமெல்லாம் ஆரம்பத்தில் கருவறை மட்டும்தான் இருந்தது ஒரு நாவல் மரம் அங்கே திருவானைக்காவல நாவல் மறந்தால் ஸ்தலம் பிரித்தோம் அந்த க இலையெல்லாம் உதிர்ந்து லிங்கத்து மேலே விழும் ஐயோ சாமி மேலே விழுகிறதே அந்த சிலந்திக்கு பக்தி அது என்ன பண்ணிட்டு அதோட சக்திக்கு தகுந்த மாதிரி மேலே வலை கட்டித்து இலையெல்லாம் வலையில் விழுந்தது சாமி மேலே விழலை ஒரு யானைக்கும் பக்தி அது தினமும் காவேரியில் குளிச்சுட்டு ஒரு தாமரை பூவை எடுத்துக்கிட்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணும் துதிக்கீரில் தண்ணியை ஊற்றி அது பார்க்குறது எந்த படுபாவி சாமி மேலே ஒட்டடையை கட்டினான் சிலந்தி கட்டினது கூடு பந்தல் ஆனால் யானை நினச்சது அது ஒட்டடை அதை உடனே தன் காலால் கலைச்சிவிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு யா பூவை வச்சுட்டு போகும் இது ரெண்டுக்கும் சண்டை ஒரு நாள் பார்த்துடுத்து யானை பார்த்தது சிலந்தி கட்டுறதை உடனே என்ன பண்ணிட்டு அந்த சிலந்தியை போச்சு சிலந்தி என்ன பண்ணிவிட்டு யானையோட துதிக்கக்குள்ளே போயிடுது அவ்வளோ பெரிய மிருகமாக இருந்தாலும் யானை காதில் ஒரு சின்ன எறும்பு பூத்தா யானை செத்து போயிடும் அதனால் காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும் அது கஷ்டம் கஜகர்ணம் கோகர்ணம் போட்டாலும் முடியாதான் இப்போல்லாம் அந்த வார்த்தை கூட உங்களுக்குலாம் தெரியாது அந்த காலத்தில் பழமொழிகள் வீட்டில் சொன்னதெல்லாம் மிகப்பெரிய ஆன்மீகம் எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க நீ கஜகர்ணம் கோகர்ணம் போட்டாலும் அதை பண்ண முடியாதும்பா அது என்ன அர்த்தம் கர்ணம்னா காது என் மாடு இருக்கே அது ஒரு காதை இப்படி பண்ணும் ஒரு காதை இப்படி பண்ணும் நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும் மாட்டால் மட்டும்தான் ஒரு காதை உயர்த்தி ஒரு காதை நீட்ட முடியும் வேறு எந்த மிருகத்தாலும் முடியாது இது கோ கர்ணம் கர்ணம்னா காது கஜகர்ணம் யாரை இப்படி காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும் நம்மளால அப்படி காதை ஆட்டிக்கிட்டே இருக்க முடியாது செய்ய முடியாத யானை காதை ஆட்டுற மாதிரி நீ ஆட்டிடாதேன்னு சரி மாடு மாதிரி ஒரு காதை தூக்கி ஒரு காதை படுக்க வச்சாலும் அவ்வளோ செஞ்சாலும் முடியாதுரா கஜகர்ணம் கோகர்ணம் அது ரெண்டு தான் மனுஷனால் செய்ய முடியாத காரியம் மனுஷனால் நம்ம யாராலேயும் செய்ய முடியாத காரியம் அந்த கஜகர்ணம் கோகர்ணம் போட்டாலும் முடியாது அப்பேற்பட்ட யானைக்கு காதில் ஒரு எறும்பு பூந்தா செத்து போயிடும் அதனால் அது காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும் இப்போ இந்த தூதிக்கே இந்த சிலந்தி பூந்துருது இந்த யானை தானே நம்ம வலையை கலக்கிதுன்னு இதுக்குள்ள போந்த உனக்கு யானைக்கு தாங்க முடியல இந்த சிலந்தி தானே துதுக்கி போட்டு அடி அடினு சிலந்தியும் செத்தது துதுக்கி அடிச்சதுனால யானையும் சேர்த்தது சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிட்டா இல்லையே இறைவனுக்கு பக்தி பண்ணுவதிலே இது தப்பு அது தப்பு அது நினைச்சது அப்ப ரெண்டு பேருக்கு மோட்டம் கொடுத்தா வாய்ச்சிலந்தி நூலிழைத்த வாய்ச்சங்கு நூலிழைத்த வாய்ச்சிரந்தி தனக்கு கோச்செங்கட் குறிப்பிட்டார் குறுக்கே வீட்ட வீரட்டனாரே அந்த சிலந்தி அடுத்த ஜென்மத்தில் கோப்பெருஞ்சோழனாக பிறந்தான் அவன்தான் தஞ்சாவூர் சோழ நாட்டில் எழுபது ஆலை என்றோள் ஈசருக்கு எழுபது மாடக் கோயில் யானை ஏற முடியாத கோயில் ஏன்னா சிலந்தியா இருந்தவன் வந்தான் ராஜாவா கோச்சங்கட் சோழன குறிப்பித்தார் குறுக்கை வீரட்டனாரே வெறும் நூலழைத்தது ஒரு எலி கர்ப்ப கிரகத்தில் பூந்து விளையாடுது கதா போயிட்டார் அந்த விளக்கில் இருக்கிற நெய்யை குடிக்கிறதுக்காக போச்சு அப்போல்லாம் நெய் விளக்கு தான் ஏற்றுவாங்க அதுக்காகவே பல அரசர்கள் பல பணக்காரர்கள் யாராக இருந்தாலும் கோயிலுக்கு விள தூண்டாக விளக்கரிப்பதற்காக பசுமாடுகளும் ஆடுகளும் வாங்குவதற்காக சொத்தெல்லாம் எழுதி வச்சிட்டு அந்த கோயிலேயே குடியிருந்த பெண்கள் உண்டு அது பொற்காலம் பெரிய பெரிய பணக்காரங்க அண்ணன் இல்லை அப்பா இல்லை தம்பி இல்லை புருஷன் இல்லை பிள்ளை இல்லைன்னா சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு கோயிலேயே இருப்பாங்க அங்கே கோயிலில் பெருக்குவாங்க காசு கொடுத்தா அப்போல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க கோவிலை பெருக்குவார்களோ அரிசி புடச்சி கொடுப்பாங்க அரிசி குத்தி கொடுப்பாங்க விளக்கெல்லாம் தேய்ச்சி வைப்பாங்க அங்கேயே வேலை செஞ்சு கோயில் பிரசாதத்தையே சாப்பிட்டு கொண்டு கோயில் பிரகாரத்திலே படுப்பாங்க பாதுகாப்பு இருந்தது இன்றைக்கி எந்த கோயிலில் போய் நம்ம உட்காந்துருக்க முடியும் பத்து பேரோட உட்காந்துருக்கும் போதே பயமாக இருக்குது அப்புறம் கேள்விப்பட்டிருப்பீங்களே கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் அவ்வளோவோ பெரிய கோயில் இந்த கோயில் அர்ச்சகர் சன்னதியிலே வெட்டி கொண்டினான் மொத்தம் சுவாமி காலடியிலேயே அதனால் அப்போ இருந்தது இந்த நல்ல எண்ணம் கோவிலுக்கு எழுத அந்த து விளக்கு அணையவே அணையாது